போலீஸை நான் கலங்கடிக்கிறதோ இல்ல அரச அதிகாரிகளை பத்தி பேசுறதுக்கோ நான் கூடாதுங்க சார். பட் இருந்தாலும் என் மேல சாணியை பூசுறீங்க, எல்லாத்தையும் உலகமே பாக்குது. ஒரு நேர்மையான ஒரு அதிகாரியை வந்து இவ்வளவு பேசுறீங்க. என்னை வந்து சஸ்பெண்ட் பண்ற அளவுக்கு நீ ஏன் பிரஸ் மீட் கொடுத்தேன்னு சொல்றாங்க. இப்போ என்னை கஷ்டப்படுத்தி நீங்க தானே நிறுத்தி இவ்வளவு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றேன் சார். நான் கண்ணியமிக்க காவல்துறையில நான் ஒர்க் பண்றேன் சார். நானு போலீஸை நான் கலங்கடிக்கிறதோ இல்ல அரச அதிகாரிகளை பத்தி பேசுறதுக்கோ நான் கூடாதுங்க சார். பட் இருந்தாலும் என் மேல சாணியை பூசுறீங்க, எல்லாத்தையும் உலகமே பாக்குது. ஒரு நேர்மையான ஒரு அதிகாரியை வந்து இவ்வளவு பேசுறீங்க சார். ரெண்டாயிரத்தி அஞ்சுல அப்போ இருந்த கமிஷனர் சார் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கல சார் என் மேல. சத்தியம் சார், இது எடுக்கவே இல்லை சார்.
ஆனா காவல்துறை ஒரு அறிக்கை
என்ன சார், நான் தான் சொல்றேனே சார், நான் தப்பு பண்ணியிருந்தா என்ன சார் பண்ணணும்? என்ன பண்ணுவாங்க? உடனே என்ன பண்ணுவாங்க?
சஸ்பெண்ட் பண்ணி,
சஸ்பெண்ட் பண்ணிருப்பாங்க சார். பண்ணாங்களான்னு கேளுங்க சார்.
ஆனா ஊதிய உயர்வை நிறுத்தி வச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க சார்.
சார் அடுத்து வரேன் சார், ஏன் அதுக்குள்ள ஓடுறீங்க? நான் கேட்கிறேன், டேக் my, நீங்க என்ன புடிச்சிட்டீங்க, இப்ப நான் பதில் சொல்லி ஆகணும். தப்பு பண்ணா என்ன பண்ணணும்? சஸ்பெண்ட் பண்ணணும். என்ன சஸ்பெண்ட் பண்ணல, என்ன டிரான்ஸ்பர் பண்றாங்க.